ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் வள்ளலை புணர்ந்தேன் அம்மாவோ இதுதான் மாலையோ காலையோ என்றாள். எல்லலை தவிர்த்தேன் உலகலாம் எனக்கு ஏவல் செய்கின்றன என்றாள். தெல்லமுது அருந்தி அழிவிலா உடம்பும் சித்தியும் பெற்றனன் என்றாள். துள்ளிய மடவீர் காண்மினோ என்றாள். சோர்விலால் நான் பெற்ற சுதையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். வள்ளல் உலகியலில் வள்ளல் கடையேழு வள்ளல் உள்ளனர். அருளியலில் வள்ளல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவர்தான். காரணம், அவர் எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் அல்லாதவராய் பெரும் ஜோதியாய் பேரறிவாய் எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய பேரறிவாளர். இதனை அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்களான இடங்களெல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கு இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்று அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனிவெளியாம் உன்தகு சிற்றம்பலத்தை எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவரே கண்டீர் என்பார் நம் ஐயா. வள்ளலை புணர்ந்தேன். அதற்கு நமக்கு பெருமான் சுத்த சன்மார்க்க சங்க சட்டம், நித்திய ஒழுக்கம், நித்திய கர்ம விதி ஆக நாம் இவைகளெல்லாம் தினசரி செய்து இதை தொடர்ந்து இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அறிந்து செயல்பட்டு தீப விளக்கம் தேக நஷ்டம் அறிந்து புறத்தில் ஜீவகாருண்யம் செய்து அகத்தில் மனதை புருவமத்தில் நிறுத்தி ஆண்டவரிடத்து அன்பு கொண்டேன். அதனால் வள்ளலை புணர்ந்தேன். கூடுதல் 4325ஆம் பாடலில் ஆடிய பாதத்து அழகன் இணைத்தான் அன்பினால் கூடினான் என்றார். கோடி மாதவங்கள் புரியினும் பிறர்க்கு கூடுதல் கூடுமோ என்றாள். பாடியபடி என் கருத்தெல்லாம் நிரம்பி பரிசலாம் புரிந்தனன் என்றாள். வாடிய உலகம் தழைத்தனன் என்றாள். வரத்தினால் நான் பெற்ற மகளே என பதிவு செய்கின்றார் நம் ஐயா. ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடினால் அந்த நேரம் காலையோ மாலையோ கிடையாது. அந்த ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளி ஒளியாகி பெருஞ்சோதியாய் உள்ளதற்கு நேரம் எது என தயவு பேராற்றிடம் ஆன்மா கூறுகிறது. எல்லலை தவிர்த்தேன் உலகமெல்லாம் எனக்கு ஏவல் செய்கின்றாள் என்றார். எல்லலை தவிர்த்தேன், இகழ்ச்சியை தவிர்த்தேன். இகழ்ச்சி என்பது குற்றம், விழிப்பின்மை, வெறுப்பு இவைகளெல்லாம் தவிர்த்து பெருமான் இகம் பரம் என்னும் இந்த இகத்திலே பரம் மேலான நிலையை அடையணும் என கூறி இதற்கு காரணமான அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என வழி காண்கிறார். அகம் விழிப்பு அடையவில்லை, மனம் விழிப்பு அடைந்தனர். மனம் என்பது எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் காற்றின் இயக்கம். அகம் என்பது ஆன்மா, அறிவு, ஒளி, தெளிவு, விளக்கம், ஞானம் இவையெல்லாம் ஒளிநிலை. இதனை ஆரியல் அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எனவும் அகப்பு அகப்புறப்பு புறப்பு என கூறி அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்து ஓங்கிய அமுதே என்கின்றார். இந்த நான்கிடம் நாம் அறிய விளங்க புறப்புறம் இந்திரிய ஒழுக்கத்துக்கு வந்து புறமாகிய மனம் தூய்மையாகணும். தூய்மையாக பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் ஜீவதயவு புரிந்து புரிந்து கல்லாய மனம் கரையணும். கரைய கரைய மனம் தூய்மையாக தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம் யாவும் நீங்கி உள்ளொளி கூடணும். உள்ளொளி கூட கூட குற்றம், வெறுப்பு இதிலிருந்து விழிப்பு ஏற்பட்டு எல்லலை தவிர்த்தேன் உலகமெல்லாம் எனக்கு ஏவல் செய்கின்றாள் என்றாள். அதாவது ஆன்மா கடவுள் அறிய ஆன்ம அறிவை கொண்டே அறிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி இதனை கடவுள் காட்டிய பாதை எனவும் கடவுளை அடையும் பாதை எனவும் உறுதி செய்து தினசரி ஜீதவி புரிய ஆற்றல் கூடி ஆற்றலை உபகார சக்தி ஆன்ம அறிவுடன் கூட்ட உலகறிவு கடந்து அருளறிவு கடந்து அறிவினில் ஓர் அறிவாகி சார் உலக வாதனை தவிர்த்து நின்று ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பலன் எதிர்பாராத அன்னவிரயம் செய்ய செய்ய ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடினால் சிறிய தெய்வ கொண்டு பெரிய தெய்வ பெற்று ஆன்ம அறிவை கொண்டு கடவுளை அறிந்து கடவுள் நிறைந்த அம்மையமானதால் எல்லா உலகம் என் வசம் ஆயின என்கின்றார் ஐயா. தெல்லமுது அறிந்து அழிவிலா உடம்பும் சித்தியும் பெற்றனன் என்றார். ஆண்டவரின் அருள் ஒளி ஆன்ம ஒளியுடன் கடந்ததால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திடமுதம் உடலெல்லாம் ஊட்டெடுத்து நிரம்பி தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் வேதியியல் மாற்றம் பெற்றதால் புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தில் உள்ளீர்களே என்கின்றார் ஐயா. சித்தி யாவும் பெற்றன என்றால் ஆன்மா ஜீவகாருண்யத்தால் தயவு பேராற்றலை பெற்றதால் கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, ஆடுரு சித்திகள் 64 கோடி, அதாவது 448 கோடி, கூட்டூறு சித்திகள் கோடி பல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்து கோடிகளும் பெற்றனர் என்கின்றார் ஐயா. துல்லிய மடவீர் காண்மனோ என்றால் சோர்விலா நான் பெற்ற சுதையே, என்னுடன் சேர்ந்து உள்ள மனமே என் பேரின்ப பெருநீலை காண்பீராக. சோர்வில்லாத ஆன்மாவை பற்றி நான் பெற்ற அருள் சக்தி பெற்ற சுதையே, நிலை கொண்ட இன்ப உருவே என போட்டுகிறார் அருட்ஜோதி ஆகிய நற்றாயை ஐயாவின் ஆன்மாவாகிய பேரொளி. அவ்வாறு நாமும் செயல்பட்டால் நமக்கும் நன்மை பல கூடும், எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.